Welcome to Jeni Crime Cuts. 2022 April 5 Himachal Pradesh. சரியா ஈவினிங் ஒரு 4:30 மணிக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு நபர் போலீஸ்க்கு கால் பண்ணி பிரதாப் நகர் பகுதியில வாழ்ற ஒரு 15 வயசு மதிக்கத்தக்க பொண்ணு கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காங்கன்னு சொல்லி கிரைம் சீனுக்கு சீக்கிரம் வர சொல்றாங்க. இதை கேட்ட போலீஸும் அவங்களோட டீமையும் மோப்ப நாயையும் கூட்டிட்டு அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த வீட்டுல அந்த 15 வயசு மதிக்கத்தக்க பொண்ணோட தலையை சுத்தி ரத்தமா இருந்திருக்கு. அந்த ரத்தத்தை பார்த்த சில பேருக்கு மயக்கம் கூட வந்திருக்கு. தன்னோட வீட்டுல இருந்த அந்த 15 வயசு பொண்ணு இப்படி கொடூரமான மரணத்தை சந்திக்க என்ன காரணம்? மக்கள் மனசுல தீராத கோவத்தை ஏற்படுத்தின இந்த கேஸ்ல ஏப்ரல் 5ஆம் தேதி அந்த வீட்டுல என்ன நடந்தது? போலீஸ் கில்லரை ரீச் பண்ண என்னென்ன முயற்சிகளை எடுத்தாங்க? கில்லர் யாரு? கொலைக்கான மோட்டிவ் என்ன? அப்படிங்கிற பல ஷாக்கிங்கான விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏப்ரல் 5, 2022 காங்க்ராவை பூர்வீகமா கொண்ட அஜய் ராணா தம்பதி ரெண்டு பேரும் ஹிமாச்சல் பிரதேஷ் உனா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற பிரதாப் நகர் பகுதி பக்கத்துல இருக்கிற ஆம்ப் கிராமத்துக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவங்களோட இயல்பான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தம்பதிக்கு 2 பொண்ணுங்க இருக்கிறனால எல்லா பாசத்தையும் தன்னோட பொண்ணுங்க மேலதான் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தன்னோட பொண்ணுங்க ஆசைப்பட்டு கேட்கிற எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து சந்தோஷப்பட்டிருக்காங்க. இந்த தம்பதியோட மூத்த பொண்ணு பிராச்சி ராணா 10th standard படிச்சுட்டு இருக்காங்க. பிராச்சியோட அம்மா ஸ்கூல் டீச்சரா ஒர்க் பண்றாங்க. மாசம் மாசம் அதிகமான வருமானம் கிடைக்கிறனால இந்த குடும்பத்துல பண பிரச்சனைன்னு எதுவும் இல்லை. பண கஷ்டம் இல்லைனாலே அந்த வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி தான். சோ இந்த தம்பதியோட வாழ்க்கையிலையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா போயிட்டு இருந்திருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில ஏப்ரல் 5ஆம் தேதி பிராச்சியோட அம்மா வேலைக்கு கிளம்புறாங்க. அதே டைம்ல அந்த டீச்சரோட ரெண்டாவது பொண்ணும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருந்திருக்காங்க. இப்படி ஸ்கூலுக்கு போன அந்த பொண்ணு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி சிரிச்சது மட்டும் இல்லாம ஸ்கூல்ல கொடுக்கிற வீட்டு பாடத்தையும் படிச்சுட்டு சரியா ஈவினிங் 3:45க்கு தன்னோட அம்மாவை கூட்டிட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்புறாங்க. இந்த டைம்ல அம்மா பொண்ணு இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டை ரீச் பண்ணும்போது அந்த வீட்டோட மெயின் கேட் ஓபன்ல இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா அந்த வீட்டோட மெயின் கேட் எப்பவும் க்ளோஸ்ல தான் இருக்கும். அப்படின்னா அந்த மெயின் கேட்டை யாரு ஓபன் பண்ணிருப்பான்னு திங்க் பண்ணிக்கிட்டே வீட்டுக்குள்ள போறாங்க.
அப்படி வீட்டுக்குள்ள போன அடுத்த செகண்டே அந்த டீச்சர் பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறாங்க. அம்மா ஏன் இப்படி கத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த டீச்சரோட ரெண்டாவது பொண்ணு வேகமா ஓடி வீட்டுக்குள்ள போறாங்க. அப்படி வீட்டுக்குள்ள போன அந்த பொண்ணும் பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிருக்கா. ஏன்னா அந்த வீட்டுல இருந்த ஹால்ல அந்த டீச்சரோட மூத்த பொண்ணு கழுத்து கொடூரமா அறுக்கப்பட்ட நிலையில இறந்து போயிருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட மார்பு மற்றும் தொடை பகுதியில கத்தி குத்து காயம் இருந்திருக்கு. இப்போ அந்த இறந்த உடலை பார்த்து அழுதுட்டு இருந்த ரெண்டு பேரும் வெளியில ஓடி வந்து அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு என்னோட வீட்டுக்கு யார் வந்தாங்க, என்னோட பொண்ணை யார் கொலை பண்ணுனாங்கன்னு கேட்டு புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அக்கம் பக்கத்துல இருக்கிற யாருக்கும் அந்த வீட்டுல நடந்த பயங்கரத்தை பத்தி எதுவும் தெரியல. அந்த டீச்சர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த வீட்டை சுத்தி இருக்கிற எல்லாரும் கிரைம் நடந்த அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. நடந்த பயங்கரம் பத்தி தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் உடனடியா அந்த வீட்டுக்கு மோப்பநாய கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த வீட்டை பல மணி நேரமா சுத்தின அந்த மோப்பநாய் கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் அதே இடத்துலயே நின்னதா சொல்லப்படுது. சோ போலீஸ் அந்த வீட்டுல ஏதாவது தடயம் இருக்குதான்னு பாக்குறதுக்காக கம்ப்ளீட்டா சோதனை பண்றாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்த மாதிரி கில்லரை பத்தி ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. இப்போ அந்த பொண்ணு இறந்து போன கோலத்தை பார்த்து போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொண்ணு யாரையாவது லவ் பண்ணி தொடர்புல இருந்திருப்பா, திடீர்னு வேணான்னு சொன்னதுனால கோவத்துல அவன் கழுத்தை அறுத்து போட்டு கொலை பண்ணிருப்பான்னு இரக்கமே இல்லாம அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்டயே சொல்லியிருக்காங்க. ஆனா இறந்து போன அந்த பொண்ணு யாரையும் லவ் பண்ணல, படிப்புல மட்டும்தான் கவனம் செலுத்திட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் போலீஸோட விசாரணையில தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் அதை கன்ஃபார்ம் பண்றதுக்காக போலீஸ் பிராச்சியோட மொபைலை வாங்கி செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு பாய் ஃப்ரெண்டும் இல்லைன்னு தெளிவாகுது. இதனால போலீஸ் மேற்கொண்டு அவங்களோட விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்காங்க. இறந்து போன பிராச்சியோட வீட்டுல எந்த ஒரு பொருளும் திருடு போகல. இது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல இருந்த எல்லா பொருளும் உடையாம அப்படியே இருந்திருக்கு. அப்படின்னா இது திருட்டுக்காக நடந்த கொலை இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆகுது. இதனால போலீஸ் அந்த வீட்டுல இருந்த இன்னொரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கிறாங்க. அது என்னன்னா, கில்லர் அந்த வீட்டுக்குள்ள வலுக்கட்டாயமா நுழைஞ்ச மாதிரி தெரியல. அப்படின்னா கில்லர் இறந்து போன பிராச்சிக்கு தெரிஞ்சவங்களா தான் இருக்கணும்னு சொல்லி யூகிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இப்படி பிராச்சிக்கு நல்லா தெரிஞ்சவங்க எதுக்காக அந்த பொண்ணை கொலை பண்ணுனாங்க அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் தெரியாம ஒவ்வொரு வீடா விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவரை போலீஸ் விசாரிச்சதுல இறந்து போன அந்த பொண்ணு மேலையும் அந்த பொண்ணோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலையும் யாருக்கும் பகை இல்லைன்னு தெரிய வருது. இப்படியே 2 நாட்கள் கடந்து போயிருக்கு. சரியா ஏப்ரல் 7ஆம் தேதி போலீஸ்க்கு இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. அது என்னன்னா, தன்னோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போற ஒரு வயசான மூதாட்டி சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது சரியா மதியம் 1 மணிக்கு அந்த டீச்சர் வீட்டு வாசல் பக்கத்துல உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள அடையாளம் தெரியாத ஒரு மர்ம நபர் போயிருக்காங்க. அப்படி உள்ள போன அந்த நபர் வெளியில வரும்போது ரொம்பவே பதற்றமா அங்கிருந்து கிளம்பியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு ட்ரெஸ்ஸும் வெளியில வரும்போது வேற ஒரு ட்ரெஸ்ஸும் போட்டிருந்தாங்கன்னு சொல்லி எல்லாரையும் அதிர வச்சிருக்காங்க. ஆனா வீட்டுக்குள்ள போன அந்த நபர் யாருன்னு தெரியாது. அந்த நபர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை மட்டும்தான் கவனிச்சேன்னு சொல்றாங்க.
இதனால போலீஸ் அந்த மூதாட்டி சொன்ன அந்த டைம்ல அந்த வீட்டுக்குள்ள யார் போனாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஏரியால இருக்கிற எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் தரவா செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த மூதாட்டி சொன்ன மாதிரியே ஏப்ரல் 5ஆம் தேதி சரியா மதியம் 1 மணிக்கு அந்த வீட்டுக்குள்ள 2 பேர் போயிருக்காங்க. அதுல ஒரு நபர் அந்த ஏரியால இருக்கிற குப்பையை கலெக்ட் பண்றவங்க, இன்னொரு நபர் அந்த பகுதியில இருக்கிற எல்லா வீட்டுக்கும் நியூஸ் பேப்பர் போடுறவங்க. இதனால போலீஸ் சந்தேகத்தின் பேர்ல அந்த 2 பேரையும் கஸ்டடியில எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது குப்பையை கலெக்ட் பண்ண வந்தவங்க அந்த வீட்டுல இருக்கிற குப்பையை கலெக்ட் பண்ணிட்டு உடனே அங்க இருந்து வேற வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு தெரிய வருது. அப்படின்னா மீதி இருக்கிற அந்த நபர், அதாவது அந்த பகுதியில இருக்கிற எல்லா வீட்டுக்கும் நியூஸ் பேப்பர் போடுற அந்த நபர் தான் இந்த கொலையை பண்ணிருக்கணும்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. பிரதாப் நகர் பகுதி ஃபுல்லா நியூஸ் பேப்பர் போட வர்ற அந்த நபரோட பேரு ஆசிப் முகமது. 23 வயசான இந்த நபரோட அப்பா தாஜ் முகமது காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்பா பையன் இவங்க 2 பேரும் வேலை பார்த்து அவங்களோட குடும்பத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில ஆசிப்போட அக்கா 17 வயசா இருக்கும் போதே பக்கவாதத்தால இறந்து போயிருக்காங்க. இதனால வீட்டுக்கு ஒரே பையனா இருக்கிற ஆசிப்பை நல்லபடியா வளர்க்கணும்னு நினைச்சு அந்த நபர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் ஆசிப்போட பேரண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இப்போ அதே பகுதியில பிளம்பரா ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஆசிப் காலையில மட்டும் வீடு வீடா நியூஸ் பேப்பர் போடுறது வழக்கமா இருந்திருக்கு. இப்படிப்பட்ட இந்த சமயத்துல சரியா ஏப்ரல் 5ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு ஆசிப் 10th standard படிக்கிற பிராச்சியோட வீட்டுக்கு போயிருக்கான். அந்த வீட்டுக்குள்ள போற மெயின் கேட் லாக்ல இருந்திருக்கு. சோ காலிங் பெல் அடிச்சு அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பிராச்சியை கூப்பிட்டிருக்கான். அந்த மெயின் கேட் கிரில் கேட்டா இருந்ததுனால, அதாவது இந்த மாதிரியான கேட்டா இருந்ததுனால அந்த பொண்ணு கதவை ஓபன் பண்ணாம அந்த கம்பி வழியா உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு ஆசிப் என்ன சொல்லியிருக்கானா, நியூஸ் பேப்பர் வாங்கினதுக்கான பணத்தை கலெக்ட் பண்ண வந்தேன். உங்க அம்மா காலையிலேயே நியூஸ் பேப்பர் வாங்கினதுக்கான பணத்தை விட அதிகமான பணத்தை கொடுத்துட்டாங்க. சோ மீதி பணத்தை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட அந்த பொண்ணு மீதி காசை அடுத்த மாசம் வாங்குற பேப்பர்ல கழிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. ஆனா அந்த பொண்ணை மறுபடியும் கூப்பிட்ட ஆசிப், உங்க வீட்டு வராண்டால இருக்கிற பாத்ரூமை நான் யூஸ் பண்ணிக்கிறேன், சோ கதவை ஓபன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கான். ஆல்ரெடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த டீச்சரோட வீட்டுக்கான பிளம்பர் வேலையை ஆசிப் தான் பார்த்திருக்கான். சோ தன்னோட வீட்டுக்கு அடிக்கடி வந்தவங்க தானே அப்படின்னு நினைச்சு பிராச்சி தன்னோட வீட்டு கதவை ஓபன் பண்ணிருக்காங்க. இப்போ அந்த வீட்டுக்குள்ள வந்த ஆசிப் அந்த வீட்டு வராண்டால இருக்கிற பாத்ரூம்க்கு போய் கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில வந்திருக்கான். ஆசிப்க்கு அந்த வீட்டுல பிராச்சி மட்டும்தான் தனியா இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கு. ஏன்னா காலையில இருந்தே ஒவ்வொரு வீட்லயும் நியூஸ் பேப்பருக்கான பணத்தை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது பிராச்சியோட அம்மாவும் பிராச்சியோட தங்கச்சியும் ஸ்கூலுக்கு போறத பார்த்திருக்கான். இது மட்டும் இல்லாம பிராச்சியோட அப்பாவும் வேலைக்கு போறத கவனிச்சிருக்கான். சோ அவங்க ரிட்டன் வீட்டுக்கு வர ஈவினிங் ஆகும் அப்படிங்கிற விஷயம் ஆசிப்க்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இதனாலதான் ஆசிப் அந்த பொண்ணோட வீட்டுக்குள்ள பாத்ரூம் போகணும்னு போய் சொல்லி நுழைஞ்சிருக்கான். இந்த விஷயம் எதுவும் தெரியாம குழந்தைத்தனமா இருந்த பிராச்சி ஆசிப்பை நம்பி கதவை ஓபன் பண்ணிருக்காங்க. பிராச்சி மட்டும் கதவை ஓபன் பண்ணாம இருந்திருந்தா இந்நேரம் உயிரோட இருந்திருப்பாங்க.
குறிப்பா வீட்ல தனியா இருக்கிற பெண்கள் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸை தவிர உங்க வீட்டுக்கு வேற யார் வந்தாலும் கதவை ஓபன் பண்ணாதீங்க. சில நேரங்கள்ல அது நம்மளோட உயிருக்கே ஆபத்தா முடிய வாய்ப்பு இருக்கு. முன்ன பின்ன தெரியாதவங்க வீட்டுக்கு வந்தா வீட்ல ஆள் இல்ல, எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி அவங்கள அனுப்பி விடுங்க. இப்போ பாத்ரூம்ல இருந்து வெளியில வந்த ஆசிப் அந்த பொண்ணை பாக்குறான். ஆனா அந்த பொண்ணு ஆசிப் வெளியில போனதுக்கு அப்புறம் டோரை லாக் பண்றதுக்காக அந்த வீட்டோட மெயின் கேட்லயே நின்னுட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த மெயின் கேட் பக்கத்துல போன ஆசிப் பிராச்சியோட வாயை பொத்தி வறண்டாவுக்கு இழுத்துட்டு வந்து அந்த பொண்ணு கிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்ணிக்கிட்டே லவ் ப்ரப்போஸ் பண்ணிருக்கான். ஆசிப்போட இந்த கொடூர புத்திய தெரிஞ்சுக்கிட்ட பிராச்சி அவனோட செவில்லையே பலார்னு ஒரு அறை விட்டுருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்பவே நீங்க வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு சொல்லி ஆசிப் கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிருக்காங்க. இதனால ஆசிப்க்கு கோவம் வந்திருக்கு. கோவத்துல தான் ஆல்ரெடி வச்சிருந்த பேப்பர் கட்டரை எடுத்து பிராச்சியோட தொடை மற்றும் மார்பு பகுதியில பலமா குத்திருக்கான். வலி தாங்க முடியாத அந்த பொண்ணு தன்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி உதவி கேட்டிருக்காங்க. ஆனா அந்த பகுதியில இருக்கிற ஒருத்தருக்கு கூட பிராச்சியோட அலறல் சத்தம் கேட்கல. ஏன்னா அந்த பகுதி மலையடி வாரத்துல இருக்கிறனால ஒவ்வொரு வீடும் இந்த பொண்ணோட வீட்டுல இருந்து 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்திருக்கு. இப்போ பிராச்சி ஆசிப் கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக தன்னால முடிஞ்ச வர போராடி பார்த்திருக்காங்க. பெண்களை விட ஆண்கள் உடல் ரீதியா வலிமையானவங்களா இருக்கிறனால பிராச்சியால ஒரு லெவலுக்கு மேல ஆசிப் கிட்ட போராட முடியல. இந்த டைம்ல ஆசிப் அந்த பொண்ணை பின்பக்கமா பிடிச்சு இழுத்து பேப்பர் கற்ற வச்சு அந்த பொண்ணோட கழுத்தை பலமா அறுத்திருக்கான். இதனால சில நிமிஷம் அந்த பொண்ணு ரத்த வெள்ளத்துல துடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அந்த பொண்ணு இப்படி துடிச்சிட்டு இருந்த இந்த சமயத்துல அந்த வீட்டு பாத்ரூம்க்கு போன ஆசிப் அங்கேயே குளிச்சது மட்டும் இல்லாம ரத்தமா இருந்த தன்னோட ட்ரெஸ்ஸை கிளீன் பண்ணி துவைச்சிருக்கான். இதுக்கப்புறமா அந்த வீட்டுல இருந்த பிராச்சியோட அப்பா ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுட்டு எதுவும் தெரியாத மாதிரி அங்க இருந்து கிளம்பி மத்த வீட்டுல அவனோட வசூலை ஸ்டார்ட் பண்ணிருக்கான். கொலை நடந்த அன்னைக்கே ஆசிப் தான் கில்லர்னு போலீஸ் ஐடென்டிஃபை பண்ணாததுனால அடுத்த நாள் காலையில வழக்கம் போல எல்லா வீட்டுக்கும் நியூஸ் பேப்பர் போட ஆரம்பிச்சிருக்கான். கடைசியா ஏப்ரல் 7ஆம் தேதி ஆசிப் தான் கில்லர்னு கண்டுபிடிச்ச போலீஸ் அவனோட வீட்டுல வச்சே அவனை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த கேஸ்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மே 8ஆம் தேதி ஆசிப்க்கு வேறொரு பொண்ணு கூட மேரேஜ் நடக்க இருந்திருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே ஒரு தலை காதல்ல இருந்த ஆசிப் இந்த கொடூர கொலைய பண்ணிருக்கான். ஆசிப் பண்ணின இந்த கொடூர கொலை ஹிமாச்சல் பிரதேஷ் பகுதி மக்கள் மத்தியில கடுமையான கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட 2 தடவை ஆசிப்க்கு கடுமையான தண்டனை கொடுத்தே ஆகணும்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் வீதியில இறங்கி போராட்டம் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஆசிப்க்கு நீங்க தண்டனை கொடுக்கலன்னா அவனை எங்க கிட்ட விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி அவங்களோட அனல் பறக்கக்கூடிய கோவத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது.
இப்ப நாம வாழ்ற சொசைட்டில இப்ப பிறந்த குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வர எல்லாருக்கும் வீட்ல இருந்தாலும் பாதுகாப்பு இல்ல, வெளியில போனாலும் பாதுகாப்பு இல்ல. தன்னை காதலிக்காத ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமா வேட்டையாட நினைச்ச ஆசிப்போட இந்த செயல் மிருகத்தை விட மோசமானது. இந்த மாதிரி சில கொடூர மனிதர்கள்ட்ட இருந்து பெண்கள் தன்னை காப்பாத்திக்கணும்னா முக்கியமா தற்காப்பு கலையை கத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஆண் குழந்தைங்க வச்சிருக்கிற ஒவ்வொரு பேரண்ட்ஸும் உங்க குழந்தைங்களுக்கு பெண்களை எப்படி மதிக்கணும், எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக் கொடுங்க. இந்த கேஸ்ல வர்ற ஆசிப்போட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.